நேற்று போட்ட வீடியோவிலே சொல்லியிருந்தேன், ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா மீன் மத்தி மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து நேற்று வந்து ஈவினிங் வந்து வறுத்துருந்தேன். அதை பாதி வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருந்தேன், இன்றைக்கி காலையில் குழம்பு செய்யலான்னு சொல்லிட்டு. அதனால் இன்றைக்கி காலையில் குழம்பு தான் செஞ்சுருந்தேன். எப்பவும் போல தான் கேரளாவில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி தான் செஞ்சுருந்தேன். என்ன ஒன்று, தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப வந்து கம்மியாக ஊற்றிட்டேன். இங்கே கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா அரை லிட்ரு தேங்காய் எண்ணெய் 180 ரூபாய் கிட்டே வந்து ஏறிடுச்சு. நான் கல்யாணம் பண்ணின்னு வந்த புதுசில் வந்து பார்த்திங்கன்னா 80 ரூபா 70 ரூபா தான் இருந்தது. இப்போ ரொம்ப ரேட்டு ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால் எங்கள் வீட்டுக்காரு குழம்பு செய்யும் போது ஊற்றிடாத, சும்மா இதுதான் தேங்காய் எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே செஞ்சாலே போதும், சும்மா காட்டினாலே போதும் அப்படின்னாங்க. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக ஊற்றி தான் குழம்பு செஞ்சுருந்தேன். மத்தி மீனுன்றதால டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும் எப்போவுமே. உங்கள் ஊர்லலாம் வந்து தேங்காய் எண்ணெயோட விலை என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.